அனைவருக்கும் வணக்கம். OPTION TRICKY TRADE channel மூலம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் சந்தோஷ். நான் செபியில் பதிவு பெற்ற பங்காலோசகர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொலி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. சந்தையை நம்ம முதல் வந்துட்டு சந்தை நடக்கும் நேரத்தில் எப்படியெல்லாம் இருக்க வாய்ப்பு அப்படிங்கிறத நம்ம வந்து முதல்ல முன்கூட்டியே தெரியணும். இன்னைக்கு எப்படி வாய்ப்பு இருக்க போகுது அப்படின்ட்டு. இன்னைக்கு நம்ம நினச்ச மாதிரியே கிஃப்ட் நிஃப்டி பார்க்கும்போது நம்மளுக்கு கேப் அப் கொடுத்துருக்காங்க. அப்போ ஓப்பன் அப்படிங்கிறது நம்மளுக்கு முக்கியம். இதில் implied volatility குறைவாக இருந்ததுனால கால் செல்லரும் புட் செல்லரும் பயப்பட போகிறது கிடையாது. முதல்ல ஃபர்ஸ்ட் நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது கால் செல்லர் புட் செல்லர் இவங்க ரெண்டு பேருமே பயந்தா மட்டும்தான் சந்தை மூவ்மெண்ட் கொடுக்க போகுது. அப்போ நம்மளுக்கு implied volatility லோவாக இருக்கிறதுனால செல்லரோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் கண்டிப்பாக இது பயப்படுறதுக்குண்டான வாய்ப்பு கொஞ்சம் குறைவாக இருக்கிறதுனால மார்க்கெட் வந்து டெஸ்ட் மேட்ச் தான் விளையாட போகிறாங்க. கிரிக்கெட்டில் டெஸ்ட் மேட்ச் விளையாடுறதுக்கு தான் வாய்ப்பு அதிகம். டெஸ்ட் மேட்ச்சில் கூட 20-20 விளையாடலாம். ஆனால் 20-20லையும் டெஸ்ட் விளையாடலாம், எப்படி விளையாடலாம். ஆனால் ப்ராபபிலிட்டி ஆஃப் சான்சஸ் மார்க்கெட் வந்து டெஸ்ட் மேட்ச் தான் விளையாட போகிறாங்க. அப்போ இதில் என்ன ஆக போகுது, மார்க்கெட் வந்துட்டு சைடுவேக்குள்ளே போயிட்டு மார்க்கெட்டை DECAY பண்ணுறதுக்குண்டான வாய்ப்பு தான் 80% வாய்ப்பு. 20% என்ன வேணாலும் நடக்கலாம் அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டு வர்றது. இப்போ அந்த டெஸ்ட் மேட்ச் நடந்தது தான் இதுதான் இந்த சைடுவே. இங்கே மார்க்கெட்டில் இப்போ நம்ம முடிஞ்சதுக்கப்புறம் எல்லாரும் என்ன சொல்லலாம் அப்படின்னா மார்க்கெட் இன்னைக்கு சைடுவே, அதனால மார்க்கெட்டோட ப்ரீமியம் DECAY ஆனது அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இதை முன்கூட்டியே நம்மளுக்கு தெரியணும், இந்த மாதிரி நடக்கிறதுக்கு தான் வாய்ப்பு அதிகம் அப்படிங்கிறது. இதற்கு தான் implied volatility நம்ம பார்க்க சொல்கிறோம். implied volatility லோவாக இருந்தாலே நம்மளுக்கு அதிகபட்சம் நம்மளுக்கு வந்து சைடுவே. இந்த சைடுவேக்குள்ளே போகும்போது இண்டெக்ஸ் ரேஷியோ ஷார்ட்டேஜ் இருக்கிறதுக்குண்டான வாய்ப்புகள் மிக அதிகம். அதுதான் இன்னைக்கு பாருங்க, நிஃப்டி 39 புள்ளிகள், பேங்க் நிஃப்டி 0.88 புள்ளிகள். அப்போ இண்டெக்ஸ் ரேஷியோ ஷார்ட்டேஜ் இதெல்லாம் நீங்கள் ஃபர்ஸ்ட் நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டா தான் சந்தை பற்றி புரிதலை கொண்டு போக முடியும். அடுத்தது ஓப்பன் ஸ்ட்ராட்டஜி. ஓப்பன் 23,570 ஹை பார்த்தா நம்மளுக்கு 23,579, ஓப்பனுக்கு மேலே 9 புள்ளிகள். அப்போ ஓப்பன் டு ஹை வந்துட்டு லோ ரேஞ்சாக இருந்தால் ஓப்பன் டு லோ வந்து அதிகமாக இருக்கணும். அதான் மார்க்கெட் வந்துட்டு திருப்பி கம்மியாக இருக்கும். ஆனால் இன்னைக்கு ரேஞ்ச் ரொம்ப ரொம்ப கம்மி. கேப் அப் கிடைச்சும் கால் செல்லர் பயப்படாத சூழ்நிலையினால வந்த வினை தான் இங்கே முக்கியம். இதே ப்ராஃபிட் புக் பண்ணியிருந்தாலும் சந்தை நல்லா இறங்கியிருக்கும். அப்போ இது ரெண்டுமே நடக்கலை, கால் செல்லரும் பயப்படல, கால் பையரும் பெரிய ப்ராஃபிட் புக்கிங் இந்த இடத்துல கொண்டு வரலங்கும் போது மார்க்கெட் சைடு. இப்போ நம்ம மார்க்கெட் மேலே போகாது, ஓப்பன் டு ஹை போயிடுச்சுனாலே நிறைய பேர் புட் ஆப்ஷன் பண்ணிக்கலாம். ஏன்னா மார்க்கெட்டில் வந்து ஓப்பன் லோ லென்த்து அதிகமாக இருக்கும் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் அங்கேயும் பிரச்சனை இருக்குது. மார்க்கெட் வந்து ஸ்பீடாக நடைபெறக்கூடிய வாய்ப்பாக இருந்தால் நீங்கள் புட் ஆப்ஷனை பை பண்ணும்போது அது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தலாம். இல்லைன்னா ஒன் சைடு யாரெல்லாம் வந்துட்டு செல்லரோட பாயிண்ட் ஆஃப் வியூல இருக்காங்களோ ஹெட்ஜ் பண்ணாமல் நேரடியாக காலை யாரெல்லாம் செல்லடிக்க முற்பட்டாங்களோ அவங்களுக்கு ஒரு பயன் கிடைச்சிருக்கும். ஏன்னா DECAY நடக்கக்கூடிய வாய்ப்பாக இருந்திருக்கும். அது வந்துட்டு அவங்களுக்கு தான் அது புரிஞ்சிருக்கும். அப்போ கால் செல்லருக்கு உண்டான வாய்ப்பாக இன்னைக்கு அமைந்தது அப்படிங்கிறத எடுத்துக்கணும். இப்போ நிஃப்டி நிஃப்டியோட அட்டவணையில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா 23,500 புட் 500 கால் கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் காலெல்லாம் கொடுத்துருக்காங்க. இது ஒரு மல்டிபிள் கச்சூர் கொடுத்துருக்காங்க. 23,500 முக்கியத்துவம் வாய்ந்தது. இதற்கு மேலே ஸ்பாட் ஃபியூச்சர் இருக்கும்போது என்ன ஏற்படுகிறது அப்படிங்கிறத பார்க்கணும். அப்போ 23,500க்கு மேலே நிலை பெற்றால் சந்தை மேல் நோக்கி செல்லக்கூடிய வாய்ப்புகள் அமையலாம். 23,500 புட் ஆப்ஷன்ஸோட க்ளோசிங் 60 ரூபா. 23,440, 23,500 கால் 118 ரூபா, 23,618. இந்த ஜோன் இது புட் செல்லர் பயப்படக்கூடிய இடம். இந்த இடம் வந்து கால் செல்லர் பயப்படக்கூடிய இடம். யாரோட அடிப்படையில்? 23,500 கால் புட்டோட அடிப்படையில். அப்போ இதற்கு மேலே ஸ்பாட் ஃபியூச்சர் இருந்தால் என்ன நடைபெறுகிறது, இதற்கு கீழே ஸ்பாட் ஃபியூச்சர் ரெண்டு இருந்தால் என்ன நடைபெறுகிறது, இதற்குட்பட்டு இருந்தால் என்ன நடக்கிறது, சூழ்நிலையை தகுந்த மாதிரி மாறும். இதுக்கு நம்மளுக்கு ஓப்பன் ஸ்ட்ராட்டஜி இம்பேக்ட் பண்ணும். Open high low. அப்போது ஓப்பனுக்கு மேலே இருந்தால் என்ன, கீழே இருந்தால் என்ன, ப்ரீவியஸ் க்ளோஸ்க்கு மேலே இருந்தால் என்ன, கீழே இருந்தால் என்ன, எஸ்டர்டே ஹைக்கு மேலே இருந்தால் என்ன, கீழே இருந்தால் என்ன அப்படிங்கிற அடிப்படையில் எஸ்டர்டே லோக்கு. அப்போ இந்த ஜோனுக்குள்ளே நீங்கள் கொண்டு போகணும். ஆப்ஷன் செயின் அடிப்படையில் என்ன ஏற்படுகிறது அப்படிங்கிறத பார்க்கணும். Implied volatility call side 11, put சைடும் நியர்பை அப்படி தான் இருக்காங்க. அப்போ இது வந்துட்டு பாருங்க, 92 புள்ளிகள் ப்ளஸுக்கு 22,600 கால் 11 ரூபா, 22,700 கால் 1 ரூபா தான் ஏறி இருக்காங்க. 23,800 மைனஸ். அப்போ இந்த மாதிரி ஹோல்டு எடுக்கும்போது, ஓடிஎம் ஆப்ஷன்ஸ் நீங்கள் ஹோல்டு எடுக்கும்போது டிகே ஏற்படுவதற்கு அதிகமான வாய்ப்பாக அமைந்துவிடும். இது சற்று கவனத்தில் கொள்ளணும். அடுத்து பேங்க் நிஃப்டி. பேங்க் நிஃப்டியில் பார்த்தீங்கன்னா 50,500 கால், 50,300 கால், 50,200 கால், 50,000 புட்டு நம்மளுக்கு ஆக்டிவாக கொடுத்துருக்குறாங்க. அப்போது நம்மளுக்கு 50,500க்கும் 50,000க்கும் பார்க்கும்போது 50,250 அப்படிங்கிறத சராசரி வரும். இப்போ நம்மளுக்கு ஸ்பாட் க்ளோசிங் 50,440. அப்போ நம்மளுக்கு ஃபியூச்சர்ஸ் எங்கே இருக்காங்கன்னு பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி டிசைட் பண்ணிக்கலாம். அப்போ 50,500 கால் 500 போட்டு நம்ம எடுக்கலாம். 50,500 கால் புட். இப்போ காலுடைய ஹை 161 ரூபா. அப்போ 50,661. 50,500 புட் 637 ரூபா, 650 ரூபா வச்சுட்டாலும் கூட 49,850. அப்போது க்ளோசிங் இவங்க 116 ரூபா கொடுத்துருக்குறாங்க. அப்போ 50,616, 50,500 நம்மளுக்கு 222 ரூபா கொடுத்துருக்குறாங்க. அப்போது 50,280. அப்போ 50,280 டு 50,616. இந்த 50,500 கால் புட்டோட கட்டுப்பாட்டு எல்லையாக பார்க்கப்படுகிறது. இந்த 50,000 மையமாக வைத்து இந்த ரெண்டு பக்கம் நம்மளுக்கு இம்பேக்ட் பண்ண போகிறாங்க. இதை உற்று கவனிக்க வேண்டும்.
ஆப்ஷன் செயினில் implied volatility பார்க்கணும். இப்போது நிஃப்டியை கம்பேர் பண்ணும்போது பேங்க் நிஃப்டி பரவாயில்ல. கால் சைடு 13, புட் சைடு வந்து 18-20ன்ட்டு நம்மளுக்கு இம்பேக்டடாக இருக்கிறாங்க. டைம் வேல்யூ நம்மளுக்கு மீட்டிங் பாயிண்டோட அடிப்படையில் சரிசமமாக தான் இருக்குது. நாளைக்கு வந்து 50,500 அப்படிங்கிற ஸ்ட்ரைக் நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப இம்பேக்டட் பிளேஸாக இருக்க போகுது. 50,300, அதாவது 50,280 அப்படிங்கிற இடமும் நம்மளுக்கு 50,250-ம் 50,500-ம் ரொம்ப ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படுகிறது. இதில் வந்துட்டு 50,300 பேஸ் பண்ணி கொஞ்சம் ட்ரெண்ட் நம்மளுக்கு இம்பேக்ட் பண்ணலாம். 50,400 நம்மளுக்கு இம்பேக்ட் பண்ணலாம். அப்போ 50,400ஓட அடிப்படையில் பார்த்தா, ஏன்னா ஃபியூச்சர்ஸ் அங்கே தான் இருக்குது அப்படிங்கிறனால 175 ரூபானா 50,575-ம் இவங்க 164 160 வச்சுட்டாலும் கூட 50,270-ம் இம்பேக்டடான பிளேஸ் 30. அப்போது 50,230 டு 50,575 ஒரு இம்பேக்டட் பிளேஸாக இருக்கும். இதற்குள்ளே இருக்கிற ஸ்ட்ரைக் கொஞ்சம் ஆக்டிவாக இருக்கும். அதற்கு தகுந்த மாதிரி இது பண்ணணும். இம்ப்ளைடு வாலிட்டி புட் சைடு அதிகமாக இருக்கிறனால இம்பேக்டடு அப்படிங்கிறது நாளை தினம் ஓப்பனுக்கு மேலே இருந்தால் குறைவாக இருந்தால், எஸ்டர்டே ஹைக்கு மேலே இருந்தால் குறைவாக இருந்தால், இந்த அடிப்படையில் ஸ்ட்ராட்டஜி மாறும். அதற்கு தகுந்த மாதிரி உங்களோட ஸ்ட்ராட்டஜியை அட்ஜஸ்ட் பண்ணுங்கள். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இம்ப்ளைடு வாலிட்டி அப்படிங்கிறது ஒரு breakout strategy ஓடு நீங்கள் ஒபே பண்ணணும். அதாவது அனைத்தையும் பொருத்தி பார்க்கணும். இம்ப்ளைடு வாலிட்டியும் வேணும், ஓப்பன், ஹை, லோ, க்ளோஸ் இந்த நாளையும் கம்பேர் பண்ணி அந்த ஸ்ட்ராட்டஜி இதுக்குள்ளே அடக்கி பார்த்தீங்கன்னா, பொருத்தி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிக அதிகமான ப்ராபபிலிட்டி ஆஃப் சான்சஸ் கிடைக்கும். அதற்கு தகுந்த மாதிரி உங்களோட வியாபார அமைப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் ஃபீட்பேக் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.